Good morning, everyone. I am Abhinaya Suresh of grade six A. I am studying in Vels Global School. I would like to thank my Silambam Master Mister Muthuma- Muthukumar sir, my Deepa, my Drona Third Eye Master Missus Deepa ma'am, and my keyboard master Mister Vijay Priyan sir. I would also like to thank my teachers, parents, and my school's principal for supporting me in achieving this world record. Drona Third Eye is an ancient Indian skill which allows the people to see beyond vision. It also, it also improves memory power, concentration, and decision making skills. I would like to dedicate this world record to my school and my parents and my masters. Thank you.
Yoga நம்மளுடைய தமிழர்களின் பாரம்பரிய கலை. இன்று அது வந்து அழிவு நிலையில இருக்கு. இந்த அபிநயா போன்ற மாணவர்கள் அதை வந்து மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் எங்களுடைய மாஸ்டர் அருள்முருகன் மாஸ்டர். நிறைய பிள்ளைங்களை வந்து ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. தமிழர்களுடைய கலைகள் வந்து நிறைய வெளிச்சத்துக்கு வரணும். அதுக்கு மீடியா நண்பர்கள் வந்து உதவி செய்யணும். இன்னைக்கு நம்ம கண்ணை திறந்து என்ன விஷயங்கள்லாம் பண்றோமோ அதை எல்லாமே கண்ணை மூடி பண்ண முடியும். அறிவியல் ரீதியா இதை வந்து நாங்க ஒவ்வொரு குழந்தைகளையும் வச்சு நிரூபிச்சிட்டு இருக்கோம். இப்ப நீங்களே எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்க எல்லாரும் முன்னாடியும் குழந்தை வந்து அதை செஞ்சு காமிச்சாங்க. எங்களுக்கு தேவை எல்லாமே வந்து தமிழர்களுடைய கலை வந்து மீண்டும் புத்துயிர் பெறணும். எவ்வளவோ தோண்டி எடுத்துட்டு வர நீங்க இதையும் வந்து இப்படி ஒரு கலை இருக்கு, இது தமிழர்களுடைய கலை, நம்ம தமிழ்நாட்டுலதான் இது தோன்றுச்சு அப்படின்றத வெளியுலகுக்கு நீங்க காட்டணும்னு சொல்லிட்டு நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். ஆசான்களின் சார்பாக சார்பாக ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழர்களின் கலைகள். நன்றி, வணக்கம்.
On behalf of Vels Group of Institution, Management Chairman Sir Doctor Aishari Ganesh and uh, Managing Trustee Doctor Aarti Ganesh சார்பாக எங்களோட எல்லா விஷஸும் and blessings are always there with Abhinaya. And I'm very happy that Abhinaya chose our school as a venue to display her skills. So இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான் நான் சொல்லணும். The child has uh, felt the school has more comfort zone. So இது இது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ அபிநயாவோட சக்ஸஸ்க்கும் இன்னும் வர ஃபியூச்சர் எண்டோவர்ஸ்க்கு எங்களோட எல்லா wishes and blessings. Thank you.
அபிநயா மாணவி உலக அளவில் சாதனை புரிந்ததை பெருமிதமாக கொண்டு Guinness Book of World Record அவர்களுக்கு வேர்ல்ட் ரெக்கார்டுக்கான சான்றிதழை தருவதில் மிகவும் பெருமிதம் அடைகிறது. மேலும் இந்த கல் இந்த பள்ளி நிர்வாகம் முழு ஒத்துழைப்போடும் மற்றும் பயிற்சியாளர் அவர்களுக்கு எங்கள் எங்கள் வின்னர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உலகில் இருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் மற்றும் வயது சாதிப்பதற்கு ஒரு தடை இல்லை. எந்த வயதா இருந்தாலும் சாதிக்கலாம் என்பதை இந்த இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களால் முடிந்த அளவுக்கு சாதனைகள். நம் இது வந்து பழங்காலத்து கலை அப்படிங்கிறது வந்து மேடம் சொன்னாங்க. இது முற்றிலும் நாங்களே வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா தான் அதை பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்து இந்த மாதிரி ஒரு எங்களோட இதுல வந்து இந்த மாதிரி நடந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.